ஹாய், சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான அடை தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு ஒரு டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து இட்லி அரிசி, வீட்டு அரிசி எது வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் எல்லாத்தையும் நம்ம ஊற வைக்க போகிறோம். கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதிலே எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. முக்கால் கப் வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் வந்து உளுந்து வந்து எடுத்துக்கிறேன். உளுந்து இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து சிறுபருப்பு சேர்க்க மறந்துட்டேன். அது வந்து இப்போ ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து சிறுபருப்பும் ஒரு 4 காஞ்ச மிளகாவும் போட்டு இது கூடவே வந்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அது பாருங்கள், நான் தான் ஃபஸ்ட்டு பண்ண மறந்துட்டேன். அதுதான் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போது கிரைண்டரில் ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், இஞ்சி இது எல்லாமே போட்டு ஒரு ஓட்டு ஃபஸ்ட்டு ஓட்டிடுங்க. கிரைண்டர் ஆன் பண்ணி ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசிலாம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 2 மணி நேரம் தான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது கூட வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் அரிசி வந்து தனியாக ஊற வச்சியுமே அரைக்கலாம், அதுவுமே பெஸ்ட்டு தான். நான் மிக்சியில் அரைக்கிறதுக்காக ஊற வச்சேன், அப்புறம் வந்து பிளான் சேஞ்ச் ஆகிடுச்சு. நீங்கள் அரிசி போட்டு ஃபஸ்ட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா பருப்புலாம் வந்து சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பாருங்கள், இது மாதிரி நல்லா அரைட்டும். ரொம்ப வந்து மையாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு இருந்தால் போதும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் கெட்டியாகவும் ஊற்றிக்கலாம், இல்லை தண்ணியாகவும் ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் அரிசி வந்து கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் தனியாக ஊற வைங்க, பருப்பு எல்லாத்தையும் தனியாக ஊற வைங்க. ஓகே, இது மாதிரி வந்து நான் மாவு எடுத்துக்கிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி தான் எடுப்பேன். எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ மொத்த மாவையும் இந்த பவுலில் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு உப்பு போட்டு கலந்து ஊற வச்சுருக்கேன். எனக்கு ஒரு 4 மணி நேரம் வந்து இந்த மாவு வந்து புளிச்சிருக்கும். நீங்கள் 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் கூட புளிக்க வச்சு உடனேவே ஊற்றலாம். இப்போ பாருங்கள், எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். எல்லாத்துலேயும் வெங்காயம் கலந்தால் வந்து மாவு கெட்டு போயிடும், மறுநாள் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நான் தோசை ஊற்றுற அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வந்து பச்சை மிளகாவும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் பாருங்கள் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நிறைய பருப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து நமக்கு கேஸ் ப்ராப்ளம் எதுவும் வராமல் இருக்கும். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இது மாதிரி நல்லா சுற்றிக்கலாம் தோசை. நீங்கள் மொத்தமாகவும் ஊற்றலாம், இல்லை நைஸாகவும் ஊற்றலாம். ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெந்து வரட்டும். இது ரொம்பவே ஹெல்த்தியான recipe தான் இது. டிஃபனுக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம்.
தோசை நல்லா உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் மஞ்சத்தூள் ஆட் பண்ணலாம். ஆனால் நான் ஆட் பண்ணலை. இதுவே டேஸ்டியாக தான் இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, இஞ்சி துவையல் எல்லாமே வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலராக வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள். Thank you. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள்.